ஓகே ஓகே இப்போ நீங்க வந்து என்னோட செக்ஷனுக்கு வந்துட்டீங்க. நீங்க ஒரு டீச்சரா இருக்கிறீங்க, இல்லைன்னா நீங்க ஒரு போதனை சொ சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு சூப்பர்வைசிங் டிபார்ட்மெண்ட், ஹெச்ஆர் அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லீடிங்ஷிப் இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டியில இருக்கக்கூடிய ஒரு லேடியாவோ ஒரு ஜென்ஸாவோ இருக்கிறீங்க. ஒரு குருங்கிற ஸ்தானத்துல இருந்து மற்றவங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு விஷயத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க யூஸ் பண்ண வேண்டிய நம்பருங்கிறது மூணாம் நம்பர். ஓகேங்களா? மூணாம் நம்பருங்கிறத நீங்க யூஸ் பண்ணலாம். அப்போ நீங்க நீங்க பாஸ்வேர்டு அதெல்லாம் வந்து எப்படின்னா, இப்போ பாஸ்வேர்டு என்ன எப்படின்னா நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ எழுநூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏழு பிளஸ் அஞ்சு பிளஸ் ஜீரோ என்ன ஆகும்? பன்னெண்டுன்னு வருதா? ஒன்று ரெண்டு மூணுன்னு வருதா? இந்த மாதிரி நீங்க வந்து செட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்பர்ஸை வந்து நீங்க வந்து செட் பண்ணிக்கிட்டு ஒரு பாஸ்வேர்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இது இதெல்லாமே வந்து நீங்க ஆஹ் மூணுன்னு முடிகிற மாதிரி ஒரு நம்பர் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னெல்லாம் ஃபுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நெய் நெய், விளாம்பழம், மாம்பழம், கரும்பு எழுதி போட்டுடலாம். நெய், இவங்க அழகா நெய் சாப்பிடலாம். கொழுப்பு சார்ந்த ஐட்டம் மேடம், எப்படி சாப்பிட்டா குண்டாயிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அஜீரண சக்தி, இப்ப நீங்க வந்து சித்தா டாக்டர்கிட்டயோ இந்த மாதிரி எல்லாம் போய் மருந்து வாங்க போனீங்கன்னா நெய்யினே தருவாங்க. அது ஒரிஜினல் நல்லா பசுமாட்டு நெய்யை உருக்கி உங்களுக்கு அது ஒரு மருந்தாவே கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து இம்யூனிட்டி பவரை எடுத்து கொடுக்கறது கொழுப்பு சத்து தான் கொடுக்கும். அந்த கொழுப்பு சத்து எங்கிருந்து கிடைக்கும்? எண்ணெய், நெய் இதுல இருந்து தான் கிடைக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உடம்பு வந்துடும் உடம்பு வந்துடும் நெய்யே எடுத்துக்க மாட்டேன், ஆஹ் எண்ணெய் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்லாம் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நீங்க காரம் எடுத்துக்காம இருப்பீங்களா, புளிப்பு எடுக்காம இருப்பீங்களா, உப்பு எடுக்காம இருப்பீங்களா? அதெல்லாம் எடுப்பீங்க. அப்ப அதுல இருக்கக்கூடிய ஆஹ் அந்த காரத்தன்மை, புளிப்புத்தன்மை, உப்புத்தன்மை எல்லாம் உங்களுடைய குடல், சிறுகுடல் இது எல்லாத்தையுமே ஜீரண சக்திக்கு கஷ்டப்படுத்தும். இதுவே நீங்க இந்த நெய், எண்ணெய் இந்த ஐட்டத்தை சாப்பிடும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய விஷயம் அந்த குடல்ல இருந்து வெளியே ஏத்துறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்போ எண்ணெய் தடவுனீங்கன்னா அந்த ஒரு ஒரு விஷயம் ஈஸியா நழுவி போயிடும் இல்லையா? இதே தான் அந்த குடல்லையும் நடக்கும். ஸோ இந்த நெய், எண்ணெய் இதெல்லாமே வந்து நீங்க யூஸ் பண்ணணும். இந்த பழைய ஃபர்ஸ்ட் எல்லாம் கூட எங்க அப்பா அம்மா கூட சொல்லுவாங்க என்னன்னா, ஆஹ் வைத்தியனுக்கு கொடு ஆஹ் வணிகனுக்கு கொடுக்கலைன்னா வைத்தியனுக்கு கொடுக்க வேண்டிய வரும் அப்படிம்பாங்க. வணிகன்னா யாரு? மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, பொருள் கொடுக்கறவங்க எல்லாமே வணிகன். வணிகன்னா பிசினஸ் பண்றவங்க எல்லாம் வணிகன்னு சொல்லுவோம் தமிழ்ல. அப்ப இந்த வணிகனுக்கு நம்ம பணம் கொடுத்து நம்ம பொருள் வாங்கி சாப்பிடலைன்னா வைத்தியனுக்கு கொடுக்க வேண்டிய வரும். அப்படின்னா என்ன ஆகும்? மருந்துக்கு நம்ம அந்த பணத்தை செலவு பண்ண வேண்டிய வரும். ஸோ இந்த கொழுப்பு சத்துன்னு சொல்லி நீங்க நெய், எண்ணெய் இது எல்லாமே சுத்தமா அவாய்ட் பண்ணாதீங்க. தேவை அது நம்மளுடைய எலும்பு மஜ்ஜைக்கு, அதே மாதிரி இம்யூனிட்டி பவருக்கு எல்லாத்துக்கும் இந்த நெய், எண்ணெய் இந்த மாதிரி இந்த கொழுப்பு சத்துங்கிறது நம்ம உடலுக்கு ஓரளவுக்கு தேவை. அதனால அந்த ஃபுட்டு நீங்க எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான். ஆஹ் அதுவும் இந்த ஆசிரியர்களா இருக்கிறவங்க, அதுமாதிரி குருமார்களா இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நெய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விளாம்பழம், மாம்பழம், விளாம்ப முலாம்பழம் முலாம்பழம் ஜூஸ் நல்லா இருக்கும், எல்லோ கலர்ல இருக்கும் முலாம்பழம் ஜூஸ். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாம்பழம் மாம்பழம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கரும்பு கரும்பு ஜூஸு, கரும்பு சார்ந்த ஐட்டம். இவங்க என்ன கலர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லோ. இவங்க கலர் வந்து மஞ்சள், எல்லோ கலர் யூஸ் பண்ணலாம். இப்போ இப்போ நான் இன்னைக்கு கட்டியிருக்கிறல்ல சாண்டில் கலரு, இந்த சாண்டில் கலர் கூட யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப சாண்டில் கலருக்கு வந்து சந்தன கலர்னு சொல்லுவாங்க, சந்தன கலரு வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இவங்க வந்து கண்டிப்பா வந்து சந்தனம் வைக்கணும். சந்தனங்கிறது நல்லா உரசி அந்த சந்தனத்தை வந்து நம்ம ஆக்ஞா சக்கரா இங்க வந்து நம்ம வைக்க வைக்க அந்த டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், போதனை கொடுக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சக்ராஸ் வந்து அவ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இவங்களுக்குமே வந்து அந்த குருத்துவம், அந்த குருவோடைய ஆற்றல், அப்படி குருங்கிறது எல்லாமே, அதாவது குரு பிரம்மம் இல்லையா, அதுதான் நம்ம இழுத்து கொடுக்கறது. அப்போ அந்த ஆகாச தத்துவம்னு சொல்லுவோம். பஞ்ச தத்துவத்துல ஆகாச தத்துவம், அதாவது அது வந்து தானா கிடைக்கணும். அந்த தத்துவம் கிடைக்கணும்னா ஆஹ் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம செய்ய செய்ய அந்த அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கும். கிடைக்கும் போது நம்மளுடைய அதிர்ஷ்டம். இப்ப நான் கூட இன்னைக்கு ஏன் இதை வந்து இந்த கலரு சாரீ கட்டியிருக்கிறேன் அப்படின்னா இதுதான் காரணம். நான் வந்துட்டு இப்ப பேசுறேன், நான் பேசுறது ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாக்குறீங்க. அப்ப பார்க்கும்போது என்னுடைய அந்த எண்ணங்கள் உங்களுக்கும் அந்த லிங்க் வரணும், அந்த அந்த எனர்ஜி லெவல் வந்து லிங்க் ஆகணும். அந்த லிங்க் ஆகுற அளவுக்கு உண்டான ஆற்றல் பிரபஞ்சம் எனக்கு இழுத்து கொடுக்கணும். இழுத்து கொடுத்தாதான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனாலதான் நான் கூட இன்னைக்கு இந்த கலர் சாரி கட்டியிருக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்களும் ஒவ்வொரு விஷயம் செய்ய செய்ய வாழ்க்கையில அந்த முன்னேற்றங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி டைம் ஆனாலும் இன்னைக்கு ஃபுல்லாவே நீங்க வந்துட்டு இந்த செக்ஷன் பாருங்க. பார்த்துட்டு மற்ற நபர்களுக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச இந்த நாலேஜ் வந்து மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் இல்லையா? ஏன்னா உணவு, உடை, இறைவணக்கம் இந்த எல்லாத்துக்குமே இது காமன். இது எல்லாரும் பணம் இருக்கிறவன் இல்லாதவன் படிச்சவன் படிக்காதவன் எல்லாத்துக்கும் இந்த மூணு விஷயம் வேணும் இல்லையா? ஸோ இது எல்லாருமே ஃபோனுன்னு இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஒர்க் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி கூட நீங்க இந்த உணவு, இந்த கலரு, இந்த வழிபாடு எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை வந்து நல்ல மேன்மை மேன்மை அடையும். ஓகேங்களா? ஏன்னா இது மேனிஃபெஸ்டேஷன் செக்ஷன்ல தான் இது வரும். மேனிஃபெஸ்டேஷன் செக்ஷன் அப்படின்னா பிரபஞ்ச சக்தி ஆற்றலை உள்ளிழுக்கக்கூடிய விஷயத்தை தான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுல தான் ஸ்டார்ட் பண்ண நான் முடிக்கிறது அப்படிதான் முடிக்க போறேன். ஓகேங்களா? இப்ப நம்ம வந்துட்டு யோக யோகங்களை அதிகரிக்க என்னெல்லாம் செய்யணும் அடுத்த செக்ஷனுக்கு போயிடலாம்.